Next up, we have Miz Shobha from Gain Financials. Can we have the A V, please?
Shobha ஒரு பேங்க் எம்ப்ளாயி அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் ஒரு பெரிய கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஷோபா அவங்க குழந்தைய பார்த்துக்க ஜாப் விட்டுட்டாங்க. ஃபைனான்சியலி எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா போயிட்டு இருந்த அவங்க வாழ்க்கை சடனா ஹஸ்பண்டுக்கு ஜாப் போனப்ப ஹேண்டில் பண்ண முடியல. இருந்த சேவிங் வச்சு கொஞ்ச நாள் தான் மேனேஜ் பண்ண முடிஞ்சது. அண்ட் அப்பதான் ஃபைனான்சியல் பிளானிங் கரெக்டா பண்ணலன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் சுச்சுவேஷனை ரீபில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சம்பாதிக்க தெரிஞ்ச நம்ம எல்லாருக்கும் அதை ப்ராப்பரா வெல்த் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியறதில்ல. அண்ட் டோட்டலி அன்பிளான் சுச்சுவேஷன்ல ஹேண்டில் பண்ண முடியாம தவிக்கிறோம். சொசைட்டில இன்னைக்கு ரொம்ப முக்கியமான financial planning and wealth management கொடுத்துட்டு வர கெயின் ஃபினான்ஷியல் ஷோபா அவர்களை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெருமிதம் கொள்கிறது வி குழுமம்.
Good evening all. நான் ஷோபா. என்னோட கம்பெனி கெயின் ஃபினான்ஷியல்ஸ். ஸோ என்னோட கம்பெனியை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி என்னோட ஜேர்னியை பற்றி டுவர்ட்ஸ் this gain financials நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நானும் என் ஹஸ்பண்டும் லுக்ரேட்டிவ் ஜாப், அவர் ஒரு பெரிய கம்பெனியில் சீனியர் வைஸ் பிரசிடென்ட், நான் ஒரு பேங்க்கில் நல்ல பொசிஷனில் இருந்தேன். இன்றைக்கி நிறைய பேர் வாங்குற ஃபைவ் டிஜிட் சேலரியை நாங்கள் ஒரு டென் இயர்ஸ் முன்னாடியே வாங்கிட்டு இருந்தோம். ஸோ கம்ஃபர்டபுள் லைஃப், ரெண்டு பசங்க ஜாலியாக படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நினச்சா ட்ரிப்பு போகிறது, டூர் போகிறது, ஹாப்பியான மேரிட் லைஃப். அதில் வந்து நல்ல சேவிங்ஸ் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். நல்ல சேவிங், ஒரு வீடு வாங்கினோம், இஎம்ஐயில் வாங்கினோம், கம்ஃபர்டபுளாக இருந்தோம். சொல்லப்போனால் எல்லாரும் ட்ரீம் பண்ணுற ஒரு லைஃப் எங்களுக்கு இருந்துச்சு. But suddenly in two thousand seventeen அவர் ரொம்ப சீனியர் பொசிஷனில் இருந்ததுனால கோல்டன் ஹேண்ட் ஷேக் கொடுத்தாங்க எங்களுக்கு. Overnight he was said thank you for all your services. Management மாறினதுனால நான் அதுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி தான் நல்ல லைஃப்பில் இருக்கும், குழந்தைங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு என்னோட வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். ஸோ சிக்ஸ் மந்த்ஸில் என்னோட ஜாப் போச்சு, என் ஹஸ்பண்டோட ஜாப் போச்சு. ஸோ லிட்ரலாக வந்து அப்போ கூட பயங்கர ஹாப்பி, நம்ம சேவ் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு வேணுங்கிற அமௌண்ட் நம்ம கையில் இருக்குன்னு ரொம்ப கெத்தாக உட்காந்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டு மாதம் போச்சு, ஓகே செட்டில்மெண்ட் மணி கான். நாலு மாதம் போச்சு, ஒன்று ஒன்றா எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது எங்களோட லைபிலிட்டிஸ் நாங்கள் என்ன வச்சுருக்கோன்னுட்டு. கரெக்டாக அந்த ஜங்ஷனில் தான் என் பெரிய பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு உள்ளுக்குள்ளே வந்தாங்க. ஸோ அவளுக்கு வந்து நாங்கள் காலேஜ்க்கு பார்க்கணுங்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் நினச்சோம் ஆறு மாதத்தில் இவரோட பொசிஷனுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும்னுட்டு. நடக்கலை. சீனியர் மோஸ்ட் பொசிஷன் வரும்போது வேலை கிடைக்கிறது ஈஸியாக இல்லை. ஸோ ஃபினான்ஸ் படிச்சிருந்தும் ரெண்டு பேருமே ஃபினான்ஸ் லைனில் இருந்துமே அந்த ஒரு எமர்ஜென்சின்னு வந்து எங்களை ஹிட் பண்ணும்போது சமாளிக்க முடியல. கஷ்டங்கிறது என்னங்கிறத நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமும் ரெண்டு மாதம் அப்படியே தான் போச்சு. So we have to give up some assets what we had. கொஞ்சம் கொஞ்சமாக பைசாவையும் கொடுத்து நாங்கள் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுன்னு நிற்கும் போது லக்கிலி அவருக்கு வேலை கிடச்சிடுச்சு. அண்ட் அப்போ நாங்கள் டிசைட் பண்ணோம், எஜுகேட்டடாக இருந்து இதே லைனில் இருந்து சேவிங்ஸ் எல்லாம் கையில் வச்சிருந்த போது கூட ஒரு மேஜர் எமர்ஜென்சின்னு வரும்போது நாங்கள் வந்து திணறி தான் போனோம். ஸோ அப்போ நாங்கள் பட்ட அந்த எங்களோட ஃபினான்ஸ் ஜேர்னி எவ்வளோ கஷ்டப்பட்டதோ அப்போ நான் ரியலைஸ் பண்ண ஒரு விஷயந்தான், நம்ம சேர்த்து வச்சிருந்தாலுமே ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படிங்கிற ஒன்றத்தை கரெக்டாக பண்ணலைன்னாக்க யாரா இருந்தாலும் இந்த சைக்கிளில் சிக்குவாங்கங்கிறது தான் என் லைஃப் அதுக்கு ஒரு உதாரணம். ஸோ அதுலேருந்து வெளியில வந்தேன்னா அதுக்கப்புறமும் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். எங்களோட மணியை செட்டில் பண்ணோம். தென் we thought, இல்லை நம்ம கற்றுக்கிட்டதை நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் எங்களோட கெயின் ஃபினான்ஷியல்ஸுங்கிற ஒரு கம்பெனி ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ த்ரீ இயர்ஸாக போய்கிட்டு தான் இருக்குது. So this is my journey for why I started Gain Financials. இந்த ஜேர்னியில் வந்து நான் த்ரீ டைப் ஆஃப் பீப்புளை பார்க்குறேன். Particularly ladies. Many are still in this line. பைசாவை டப்பால வச்சா போதும், அது வளர்ந்துரும், சேஃபாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். Second type of people, cards. கார்ட்ஸ்னு உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருது பேங்க். பேங்க்ல பைசா போட்டு வச்சா சேஃபாக இருக்கும், கிரெடிட் கார்டில் வாங்கினா நம்ம ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். Yes, and third type of people இன்னைக்கு மாடர்ன் கேட்ஜெட்ஸ் வச்சு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மூணு டைப் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூணு டைப்ல பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் பீப்புள் வரும்போது அவங்க இதுல பத்தாயிரம் ரூபாய் இன்னைக்கு வச்சாங்கனாலும் ஒரு வருஷம் கழிச்சு அதோட வேல்யூ எட்டாயிரம் ரூபாய் தான். You don't gain anything out of it. நீங்க செகண்ட் டைப் ஆஃப் பீப்புள் பேங்க்ல பார்க்கும்போது கார்டு யூஸ் பண்ணுவோம், கட்டுவோம், யூஸ் பண்ணுவோம், கட்டுவோமே தவிர சேவிங் வராது. அப்படியே நம்ம டெபாசிட்ஸ் போட்டாலுமே eight percent subjected to tax. So ஒரு நாலஞ்சு பர்சன்ட் கூட நம்மளுக்கு க்ரோத் கிடைக்காது. பட் இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஃபினான்ஷியல்ஸில் பார்த்து ப்ராப்பராக ஃபினான்ஸ் மேனேஜ் பண்ணும்போது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ டெட் ஃபண்ட்ஸ்லேயோ போகும்போது we are getting at least fourteen to fifteen percent in it. So இந்த லைனில் கைட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நீங்க எல்லாம் are you all ready for it? Thank you.
Ma'am, we request you to please do the walk of honor.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போறேன் ஹைட்டுல.
Thank you very much.
தலை.